Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோழனும் நிலாவும் ஒரு வக்கீலை பார்க்கறதுக்காகத்தான் போகிறாங்க. அங்கே போய் நிலா எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் டைவர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எடுத்த உடனே வக்கீல் உங்களுக்குள்ள என்ன ப்ராப்ளம், எதனால் டைவர்ஸ் கேட்குறீங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. எங்களுக்குள்ள எந்த ப்ராப்ளமுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்காக டைவர்ஸ் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கப்புறம், எங்களோட கல்யாணமே ஒரு ஆக்சிடெண்ட்டாக தான் நடந்தது, எங்களுக்குள்ளே கல்யாணம் நடக்கும்னே எங்களுக்கே தெரியாது, அது மட்டும் இல்லை எங்களுக்குள்ளே செட் ஆகலை, அதனால் டைவர்ஸ் வாங்க பிரிஞ்சிடலாம், அதுதான் ரெண்டு பேரோட வாழ்க்கைக்கும் நல்லதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சோழனை வெளியே போக சொல்லிட்டு நிலா கிட்ட மட்டும் கேட்குறாங்க. நிலா மறுபடியும் அதே தான் சொல்கிறாங்க. ஸோ எங்களோட கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு நான் சொல்ல விரும்பல, இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் காதலிச்சுலாம் கல்யாணம் பண்ணிக்கல, ஆக்சிடெண்ட்டாக தான் நடந்துச்சு, வீட்லேயும் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கல, ஸோ எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு டைவர்ஸ் வாங்கினா தானே நாங்கள் எங்களோட வாழ்க்கையை பார்க்க முடியும் அப்படின்னு நிலா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நிலாவை போக சொல்லிட்டு சோழனை கூப்பிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சோழன் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, இல்லைங்க எனக்கு வந்து இந்த டைவர்ஸில் விருப்பம்லாம் இல்லை, அவங்க கேட்குறாங்க அதனால தான் நான் கொடுக்குறேன், மற்றபடி அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும், வேற வழி இல்லை, அவங்க கேட்குறாங்க கொடுங்க, இப்போ நடக்கிறத பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சோழன் சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு ஐடி ப்ரூஃப்லாம் வாங்கிக்கிட்டு டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிடுறேன், நான் சொல்கிறப்ப வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்றாங்க. வர்ற வழியில் யூடியூப் சேனல்லேருந்து இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்காங்களாட்டுக்கு. அப்போ நம்ம சோழனையும் நிலாவையும் கூப்பிட்டு வச்சு ரெண்டு பேருக்குள்ள கெமிஸ்ட்ரி எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறேன் அப்படின்னு செக் பண்ணுறாங்க. நிலாவுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சோழனை கேட்டால் சோழன் எல்லாமே கரெக்டாக சொல்லிடுறாப்புல. ஆனால் நிலா வந்து சொல்லும் பொழுது சோழனுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கும்போது கேட்கும்போது நிறையா இதுக்கு தப்பு தப்பாக தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சோழன் தான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்தே ஒரு பொக்கையை கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நிலா அந்த பொக்கையில் இருக்கிற பூவெல்லாம் ஒன்று ஒன்றா பிடுங்கி போட்டுக்கிட்டே வந்துடுறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இப்போ விஷயம் தெரிஞ்சிருச்சு, பாண்டியனை தவிர. ஏன்னா வானதியோட அண்ணன் வந்து சத்தம் போட்டு பண்ணாப்புல இல்லையா, பாண்டியன் வந்த உடனே யாரும் எதுவும் பேச வேணாம், அவங்ககிட்ட நடந்த விஷயத்தையும் சொல்ல வேணாம் அப்படின்னு சேரன் சொல்லிடுறாப்புல. நம்ம பாண்டியனும் வந்துடுறாப்புல. பாண்டியன் வந்த உடனே வழக்கத்துக்கு மாறா இவங்க எல்லாருமே நடந்துக்கிறாங்க. அவங்களாவே சிரிக்கிறது, என்ன நடந்தது அப்படின்னு கேட்குற மாதிரி, என்ன நீங்கள் வேற மாதிரி இருக்கீங்க, அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு பாண்டியனே கேட்க ஆரம்பிக்க, உடனே வெளியில உட்காந்துருந்த நடேசன் உள்ளார வந்து காய்ச்சி மூச்சுன்னு நடந்ததெல்லாம் சொல்லி கத்த பாண்டியனுக்கு எல்லாமே தெரிய வர, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போவே போயிட்டு அவனை அடிக்கிறேன் பாரு அப்படின்னு பாண்டியன் கிளம்ப உடனே எல்லாருமே பிடிச்சி வச்சு சமாதானப்படுத்தி நீ எந்த பிரச்சனையும் பண்ணாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.